ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 3 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. இந்த வருடத்துடைய இறுதி நாளன்று பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசை நாளன்று பெண்கள் பார்த்தீங்கன்னா தப்பி தவறி கூட மறந்து கூட இந்த தவறுகளை உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வந்துடாதீங்க. இதன் மூலமாக வரப்போகின்ற இந்த புது வருடத்திலேயும் இந்த ஒரு தவறின் மூலமாக உங்களுடைய பாவங்களானது தொடர ஆரம்பிக்குங்க. அதன் மூலமாக தேவையே இல்லாமல் குடும்பத்தில் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரி எந்தவித விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா அமாவாசை அன்று இந்த தவறுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா பெண்கள் தினந்தோறுமே செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுங்க. மற்ற நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலானது சுபமான நல்ல ஒரு செயலாக இருந்தாலுமே இந்த அமாவாசை நாளில் மட்டும் அந்த செயல்களை நீங்கள் மறந்து கூட செஞ்சிடாதீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபமானது வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் சகோதரிகள் கேட்ட ஒரு சில கேள்விகளுக்கான தெளிவான விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது பீரியட்ஸ் டைமில் மாதவிடாய் காலகட்டங்களில் அமாவாசை திதி வருது இல்லையா? இந்த அமாவாசை அன்று நான் காகத்திற்கு சாதம் வைக்கலாமா? அதே போல் இறந்து போன என்னுடைய முன்னோர்களை இந்த அமாவாசை நாளில் நான் வழிபாடு செய்யலாமா? எங்களுடைய வீட்டில் நான் விளக்கேற்றலாமா? பூஜை செய்யலாமா அப்படின்னு நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தீங்க. தாராளமாக அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உங்களுடைய கையால் சாதம் வைக்க வேண்டாம். அதே உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தால் அவங்களுடைய கைகளால் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வர சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா அவங்கள நினைத்து தீப வழிபாடு செய்யலாம். ஆனால் அதற்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விதிமுறைகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தாராளமாக வீட்டில் பூஜைகள் செய்யலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. எனவே அது என்னென்ன விதிமுறைகள், மேலும் பெண்கள் இந்த அமாவாசை நாட்களில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 30/12/2024 சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்று தான் இந்த முறை அமாவாசை திதியானது வரப்போகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே வீட்டு வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான செயல். அதுலேயும் ஒரு நல்ல செயல், மங்களகரமான செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கோலத்தை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமாவாசை நாளில் மட்டும் போடக்கூடாதுங்க. என்னங்க சொல்றீங்க, குழப்பமா இருக்கு, நீங்களே சொல்லிட்டீங்க கோலம் போடுவது மங்களகரமான விஷயம் அப்படின்னு, ஆனால் ஏன் இந்த அமாவாசை நாட்களில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பமானது இருக்கலாங்க. அதாவது முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலையும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகளை தொடர வேண்டும் என்பதால அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவது கிடையாது.
காரணம் என்னன்னா, கோலங்கள் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியுடைய வெளிப்பாடாகவும் தான் இந்த கோலமானது அமைகிறது. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களுடைய பிரிவால வாடக்கூடிய நாம அவர்களுக்கு உரிய திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இத்தனை நாட்களாக நீங்க அமாவாசை நாட்கள்ல கோலம் போட்டிருந்தாலும் சரிங்க, இனி வரப்போகின்ற ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் நீங்க கோலம் போடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றுமே நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ அப்படி அவங்க வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு வாசல்ல கோலம் போடாம அவங்களுக்காக நம்ம பூஜைகள் பண்ணி அவங்களுக்காக நம்ம தீப வழிபாடுகள் செய்யும் போது அவங்களுடைய மனமானது குளிர்ந்து நம்மளை ஆசிர்வாதம் செய்வாங்க. அதுவே அவங்க வந்து பார்க்கின்ற நேரத்தில் வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு அவங்கள நம்ம கொஞ்சம் கூட நினைக்காம இருந்தோம்னா அவங்களுடைய மனமானது வாட ஆரம்பிக்குங்க. அவங்களுடைய மனமானது கொஞ்சமா இது போன்று மனதளவில் சங்கடப்பட்டாலுமே அது நமக்கு மிகப்பெரிய பாவமாக நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் அது தொடர்ந்து கொண்டே செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது எதனால சொல்றாங்க அப்படிங்கிற விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்கக்கூடாது, கறி சமைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வித கணக்குமே இருக்காது, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சமைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சமைக்க மாட்டாங்க. ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சமைக்கணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதே போல் கிருத்திகை நட்சத்திரம்னா சமைக்க மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான குணங்கள்ல இருப்பாங்க இல்லையா. ஆனால் அமாவாசை நாட்களில் மட்டும் யாருமே பார்த்தீங்கன்னா வீடுகளில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்கக்கூடாதுங்க. வெஜ்ஜு மட்டும்தான் அன்றைய தினத்தில் சமைச்சு நீங்கள் சாப்பிட வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சமைக்கக்கூடிய உணவுகளில் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பூண்டை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூண்டில் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம் இந்த இரண்டு பொருட்களையுமே இந்த அமாவாசை நாட்களில் வந்து கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் கோலம் போடக்கூடாது. அதே போல் வீடுகளில் பார்த்தீங்கன்னா கறி சமைக்கக்கூடாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமானது இருக்கலாங்க. குளிச்சுட்டு வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு போய் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய குணங்களானது இருக்கின்றது. ஆனால் அப்படி இந்த அமாவாசை நாட்களில் செய்யக்கூடாது. என்னங்க சொல்கிறீங்க, சாமி கும்பிடக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, அமாவாசை நாட்களில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் அடுத்து எந்த தெய்வங்களாக இருந்தாலும் வழிபாடு செய்யணும். விஷ்ணு பகவானே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் ஒருவர் முன்னோர்கள் வழிபாடு செய்து முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வங்களுடைய அருளாசியானது பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அமாவாசை நாட்களில் ஃபஸ்ட்டு உங்களுடைய முன்னோர்களை தான் வழிபாடு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் மாதவிடாய் காலத்தில் நாங்கள் அமாவாசை வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. தாராளமாக நீங்கள் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தலைக்கு குளித்துட்டு சுத்தபத்தமாக நீங்கள் அமாவாசை வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டாங்க. ஏன்னா மாதவிடாய் காலங்களில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நம்முடைய கைகளால் சாதம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறதால அதற்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வந்துருச்சு, அதாவது சாமி கும்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆகிட்டோம், இது பார்த்தீங்கன்னா அபசகுணம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் இதற்கும் உங்களுக்கும் பெருசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி அதற்காக பார்த்தீங்கன்னா மன வருத்தம் அடையாதீங்க. இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டாங்க. அதை தவிர்த்துட்டு எப்போதுமே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய படமானது சாமி ரூமை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும் இல்லையா வீடுகளில். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய முன்னோர்களுடைய படத்தை நீங்கள் எடுத்து விட்டு வந்து தனியாக வச்சு கூட நீங்கள் முன்னோர்களுடைய படத்திற்கு நீங்கள் வந்து பூக்களால் கட்டி மாலை கூட அணிவிச்சுட்டு அவங்களுக்குன்னு நீங்கள் விளக்கேற்றலாம். ஆனால் இந்த விளக்கேற்றுவது பார்த்தீங்கன்னா தனியாகத்தான் ஏற்றி வைக்கணும். அதாவது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அகல் விளக்கையோ இல்லைனா மற்ற சாமிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அகல் விளக்கையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. மாதவிடாய்னு இல்லைங்க, மற்ற எல்லா நேரங்களிலுமே முன்னோர்களுக்குன்னு தனியாக தான் அகல் விளக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் தெய்வங்களுக்குன்னு தனி அகல் விளக்கில் தான் வைத்து வழிபாடு செய்யணும். இரண்டுடைய சக்தியுமே வேறு வேறு இல்லையா, அதனால தான் நாம் இப்படி செய்யணும். அதுலேயுமே குறிப்பாக மாதவிடாய் காலகட்டம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக அகல் விளக்கை எடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிடுங்க. ஏன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயம். அந்த டைமில் இது போன்ற அமாவாசை வருது அப்படின்னா அந்த விளக்கை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதால் தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சுருங்க. அகல் விளக்கு வச்சுட்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைகளில் போயிட்டு தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. ஒரு 20 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றி திரியையும் பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கிட்டு வந்து அந்த திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நாட்களில் செய்துட்டு வரலாம். வீட்டில் தெய்வங்களுக்குன்னு நம்ம ஆல்ரெடி பயன்படுத்துகிறோம் இல்லையா, பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருளை மட்டும்தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. தனியாக இது போன்ற புதிதாக பொருட்களை வாங்கிட்டு வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. அதே போல் உங்களுடைய வீடுகளில் மற்றவர்கள் உங்களுடைய கணவரோ குழந்தைகளோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளால் அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்க சொல்லலாம். அதே போல் முன்னோர்களுக்கு தீபமேற்றி வழிபாடும் செய்து கொள்ளலாங்க.
மொத்தத்தில் யாராவது ஒருத்தர் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ சாரிங்க முன்னோர்களை நினைத்து இந்த அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யணும். யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா நான் சொன்னது போல் நீங்கள் தாராளமாக செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மன வருத்தத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சிலரெல்லாம் அமாவாசை வழிபாடு நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், என்னால் செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நான் சொன்னது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.